கண்ணா, ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயேன்னு பாடியதில்ல. ஆமா, ஓசை இல்லாத இந்த உலகம் வாழுமா? இந்த ஓசைகள் தானே உலகத்தை உயிர்விக்கின்றது. கடல் ஓசை, மேக ஓசை, காற்றொலி, இந்த ஓசை மிக மிக இன்றியமையாது. ராஜா, ஓசைக்கு என்ன காரணம் தெரியுமா? காரணமின்றி காரியம் நிகழுமா? மனைவி நமக்கு லைம் ஜூஸ் உப்புமா பண்ணி கொடுத்து நெஸ்காப்பி கொடுத்தாள்னா ஜவுளி கடைக்கு அழைக்க போறான்னு. கணவனார் உன்னை போல உண்டானா மனைவி கிட்ட ஏதோ எதிர்பார்க்கிறார்னு. சும்மா ஆடுமா சோழி எஞ்சுண்டு கடிதங்களை என்னை பற்றி உயர்வா எழுதுனா பின்னால டொனேஷன் கேட்க போறான்னு. அதான் உலகம். காரணமின்றி காரியம் நிகழாது. கண்ணா, அவர் சொல்ற அந்த அமைச்சர், ஓசைக்கு ரெண்டு காரணம். இரண்டு சாமான் ஒன்றாக சேர்ந்தால் ஓசை வரும். இப்ப நான் சொல்றது நியாயப்பிரகாசம்ன்ற தர்க்க நூல் வருது. இது வேடிக்கை விளையாட்டுகள். நியாயப்பிரகாசம்னு ஒரு தர்க்க நூல். அப்ப 4 ரூபா விலை. ஊரு புஸ்தகத்துக்கு பேரே தெரியல, எங்க படிக்க போறாங்க? இப்ப படிக்கிற புத்தகம் எல்லாம் இழந்த காதல், காதலின் தோல்வி, மூவர் காதல், வழிக்கு விழுந்தவள், வாழத் தெரியாது புத்தகமா இதெல்லாம். படிக்க வேண்டிய புத்தகம் எங்க இருக்குதுன்னு தெரியுது. நியாய பிரகாசம்னு பேரு அதுல வருது. இப்ப நான் ரெண்டு சாமான் ஒன்னா சேர்ந்தா ஓசை வருது. இது இனி இரண்டு சாமான் ஒன்றாக சேர்ந்தால் ஓசை வரும். அடுத்தது ஒன்று இரண்டாக பிரிந்தால் ஓசை வரும். இது ஒன்று, இது ஒன்று. இப்ப ஓசை வரும். துணியை கிழியுங்க, ஓசை வரும். கொம்பு ரெண்டு ஒன்னா சேர்ந்தால் ஓசை, ஒன்று ரெண்டா பிரிஞ்சு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றான் கல்யாண மேளம், திரியுது சாவு மேளம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம். அநாகதம்னா என்ன அர்த்தம்னா, ஆகதம்னா தட்டுவது, அநாகதம்னா தட்டுறது. யாரும் தட்டாமலே ஓசை வரும். ரொம்ப பெரிய இடம் நான் சொல்லிங்க. இந்த இடத்துல தட்டுதல் இல்லாமல ஓசை வரும். அதான் ஓசை ஒலியலாம் ஆனாய் என்று அந்த மந்திரி கிருஷ்ணதேவராயருக்கு உபதேசம் பண்றார். மறந்துட்டீங்களா அந்த இடம்?
கிருஷ்ணதேவராயர் 5 ஆண்டிலே அப்பாவை இழந்தார். முதலமைச்சர் அவரை வளர்க்கிறார். இப்ப நான் சொன்ன தத்துவங்களை சொல்லி, 6 ஆதாரங்களை சொல்லி, அந்த அநாகதத்தை சொல்லி, ஓசைக்கு 2 காரணம் என்று சொல்லி, 2 சாமான் ஒன்னா சேர்ந்தா ஓசை வரும், ஒன்னு ரெண்டா பிரிஞ்சா ஓசை வரும், 2 ஒன்னா சேர்றது கல்யாண மேளம், சேர்ந்தது பிரிது சாவு மேளம். இந்த இடம் அநாகதம். ஆகதம் தட்டு இல்லாமலே வரும், யோகத்தினாலே அதை பெற வேண்டும். மகனே இதையெல்லாம் நீ கற்றுக்கொள்ளுன்னு சொல்லிட்டார். யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், என்ன என்ன உண்டோ அத்தனையும் சொல்லி கொடுத்த.